8 வருட காலம் கப்ப பணம், இருசால் பணம், வட்டி பணம், வரி பணம், கிஸ்தி பணம் எதுவுமே கொடுக்கவில்லையா? நான் உங்களிடம் கேட்க வந்துள்ளேன் என்று சொன்ன நேரம்
ஆ ஏய் அப்பா.
அங்கே
நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்.
கப்ப பணம் கேட்டு வந்தால் கொடுக்கவே மாட்டோம்,
ஏய் சுத்தி எடுக்குவா.
கொடுக்கவே மாட்டோம். வம்பெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம், வம்பெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். பகுதி பணம் கேட்டு வந்தால் கொடுக்கவே மாட்டோம், நாங்கள் கொடுக்கவே மாட்டோம். படையுடனே சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம், நாங்கள் படையுடனே சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். இருசால் பணம் கேட்டு வந்தால் கொடுக்கவே மாட்டோம். அப்படி 56 தேச ராஜாக்களும் சொன்ன நேரம் பார்த்தார் மந்திரியானவர் கவிந்தலாம் என்று சொன்ன நேரம், ஏன் மந்திரி என் பேரை சொன்னியா? உங்க பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் மன்னா தரமாட்டேன்னு சொன்னாங்க.
விரட்டி விரட்டி அடிக்காமா.
அதுக்கு முன்னாடியாவது கொஞ்சம் மரியாதையா பேசினாங்க.
ஆமா
வல்லரக்க ராஜமன்னன் தான் கேட்டாருன்னு சொன்ன உடனே
ஆமா, ஓட ஓட அடிக்கிறா.
அதுக்கப்புறம்தான் நீங்க வரி பணம் கேட்டு வந்தா வரிசையுடன் சண்டை செய்வோம்,
ஆமா, விரட்டி விரட்டி அடிக்கிறா. சண்டை செய்ய வராங்க 56 மன்னர்களும்.
இருசால் பணம் கேட்டு வந்தால் எதிர்த்து சண்டை செய்வதற்கு கூட நாங்க தயங்க மாட்டோம் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கே அவ்வளவு இருக்கும் பொழுது 56 தேச ராஜாக்களும் நான் மன்னன், அப்படி 56 தேசத்தையும் ஆண்டு வருகின்றேன் அல்லவா, நாமளும் சண்டை செய்வோம் என்று சொன்ன நேரம் மன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா, மன்னர்கள் எல்லாம் ஒன்று கூடி. ஆமா, பொழுது. ஆமா அல்லவா? ஆமா, நேரம் என்ன பாத்தீங்களா பாத்தீங்களா?
அங்கிட்டு திரும்புங்க.
இந்த பின்னால் கட்டக்காரர் இருக்காரு, தாளக்காரர் இருக்காரு, பின்னால் வயக்காடு இருக்கு, தாமரை குளம் இருக்கு.
என்னது இருக்கு? ஒண்ணுமே இல்லை நம்மகிட்ட.
அப்படியா? ஒன்றும் இல்லையா?
குதிரைப்படம் இல்லை, யானைப்படம் இல்லை.
மோதிரத்தை கலத்தி அந்த அவனுக்கு போடணும், சின்ன பையனுக்கு.
குதிரைப்படை ஆனைப்படை எதுவுமே இல்லை.
இல்லையா?
நம்ம எப்படி சண்டை செய்ய முடியும்?
குதிரை கூட எங்க கொண்டு வைப்பியா?
வாடகைக்கு விட்டாச்சு, கலாணி வீட்டுக்கு வாடகைக்கு விட்டாச்சு.
யானை கூட எங்க கொண்டு வைப்பியா?
யானை படையும் அங்கே கட்டி வச்சிருக்கு. கேரளால கொண்டு போய் கடையத்தை விட்டாச்சு.
ஆ
கடியத்தை விட்டுருக்காங்க.
இப்படி ஒண்ணுமே இல்லை.
ஆமா சரி,
நம்ம போனோம்னா நம்மளை இட்லிக்கு சொட்டு தின்றுவானுவ. நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. இட்லி சட்னியை சாப்பிட்ருவாங்க. சட்னியா?
யானை காலில் போட்டு நசுக்கிடுவானுவ, பார்த்துக்கோங்க.
ஆ போகக்கூடாது போகக்கூடாது.
நம்ம போக வேண்டாம் மன்னவா.
ஏ மன்னவா மன்னவா.
அதற்கு பதிலாக நான் ஒரு வழி சொல்கின்றேன் என்று சொல்லி அந்த மன்னனிடம், வல்லரக்க ராஜமன்னா, ஈசன் பகவானை பார்க்க வேண்டும் சொல்லி வல்லரக்க ராஜமன்னனுக்கு ஆசை காட்டினார்.
ஆமா சொல்லி. ஆமா மன்னா. ஆமா காட்டினா
அப்படி ஆசை காட்டிய நேரம் வல்லரக்கனோ, ஏ மந்திரி, நான் தவம் இருக்க போகின்றேன், பகவானை பார்க்க போறேன், என்னுடைய சொத்து பத்து எல்லாம் நீயே பார்த்துக்கோ,
நேரம். ஆமா ஆ
பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்,
என் நாடு நகரு பொண்ணு பொருளு
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அதுக்குதான் இருக்கேன்.
என்று
நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சொல்லி அந்த மந்திரியிடம் சொத்து பத்து நாடு நகரு பொண்ணு பொருள் மண்ணு மன 56 தேசத்தையும் ஒப்படைத்து விட்டு அழகுடனே கிளம்புகின்றார்.
ஆமா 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 வருகிறாள் அரக்க.
அப்படி பூஜை பொட்டியிலே 21 பூஜை பொருட்களை எடுத்து வைத்தார்.
ஆமா வைத்தா.
தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு என்று 21 பூஜை பொருட்களை எடுத்து வைத்து அழகுடனே வருகின்றார்.
ஆமா எடுத்து வைத்தோ வருகிறார்.
அப்படி வரும் பொழுது நடையது தட்டுகின்றது.
என்ன என்ன? ஆமா இல்லை,
அவன் பார்க்கவில்லை. கரும்பு ஒன்னும் சகுனம்லாம் இல்லை என்று சொல்லி வல்லரக்கன் வார நேரோ அதற்கடுத்து வரபோது அதற்கடுத்து வரபோது வாழாத பெண்ணொருத்தி நூலாத நெருப்படுத்தா நரக்க தலாச்சியவன் நச்சு என்ன தும்முதால் அதையும் நல்லா தாண்டி விட்டு அழகுடனே வாரானே வல்லரக்கன் வார நேரோ என்ன என்ன நடக்குதானா?
வேண்டாம் வேண்டாம் சொல்லி நேரம் நேரம் அது நெருப்படுத்து வாரானு
சாரையது குறுக்காச்சு சர்ப்பம் அது எதிராச்சு நல்ல பாம்பு குதிரை அழகுடனே வாரான்.
எதிராச்சி வடமருகு வரானு
அதையும் மெல்ல தாண்டி விட்டு பொல்லாத சகுனமெல்லாம் வல்லரக்கன் தள்ளி விட்டு அழகுடனே வாரனே.
வாரானு
அப்படி வரும் பொழுது என்ன என்ன பார்ப்பானா?
அரவாது வாரணாவு
காடு நல்ல காடதியிலே சிங்கம் புலி கரடி எல்லாம் அழகுடனே தான் கடந்து பாசி நல்ல படர்ந்த மலை பங்குனி தேர் ஓடும் மலை ஊசி நல்ல படர்ந்த மலை இமயமலை அடிவாரத்தில் அழகுடனே வந்தல்லவோ என்ன என்ன செய்வானா?
தேரோடு மலை படந்த
பூஜை நல்ல பெட்டியைத்தான் அழகுடனே இறக்கி வைத்து ஆமை நல்ல பலகை போட் 60 அடி ஆழம் பெட்டி 70 அடி நீளம் பெட்டி தலைவாழை இலை விரித்து தலைவாழை இலையதி பிள்ளை அறை பிடித்து வைத்து அப்படியே இருக்கும்போது திருவிளக்கை எடுத்து வைத்து விளக்கை மெல்ல மூட்டுவா.
இறக்கி எடுத்து வைத்தான் வைத்து
விளக்கை மெல்ல பொருத்தும் போது விளக்கதுதான் அணைந்திடுமா? பொங்கல் வைக்கும் நேரத்திலே பொங்கல் இட்ட பானை அது இரண்டாக போகுதையா. தேங்காய் அது உடைக்கும் போது தேங்காய் அது கண்ணோடு கண்ணோடு சிதற கண்டா. அப்படியே இருக்கும்போது விளக்கு மெல்ல அணைந்ததென்ன? காற்றாலை அணைந்திருக்கும் பானை எது உடைந்ததென்ன? அப்படியே இருக்கும்போது அத்துணை சகுனத்தையும் அப்பாலை தள்ளிவிட்டு காலாலை தள்ளுவானா? வல்லரக்க நாணவனோ தலைவாழ இளைவதிலே என்ன என்ன செய்வானா? சம்பா நெல்லை பரத்துகின்றான். சம்பா நெல்லு மேலே எல்லோ தங்கச்செப்பு குடத்தை வைத்தான்.
மேலே குடம் வைத்தான் குடத்து மேலே ஒடித்து வைத்தான் மேலே
தங்கச்செப்பு குடத்தின் மேல் மாம்பூளையை முறித்து வைத்தான். மாம்பூளைக்கு மேலே எல்லோ மணி உருண்டை தேங்காய் வைத்தான்.
உண்டை தேங்காய் வைத்தான் உண்டை தேங்காய் மேலே யாரும் வைத்தான்
மணி உருண்டை தேங்காய் மேல் செவ்வதளி புஷ்பம் வைத்தான். செவ்வதளி புஷ்பம் மேல் எலுமிச்சை கனியை வைத்தான்.
சக்கனிய வைத்தான் எனக்கு மேலே ஒன்று வைத்து மேலே எல்லோ பருப்பு வைத்தான் பருப்பு மேலே ஒன்று வைத்து மேலே எல்லோ எப்பவானு
எலுமிச்சை கனிக்கு மேல் கொட்டா பாக்கு ஒன்றை வை. கொட்டா பாக்கு மேலே எல்லோ குன்னி முத்து பருப்பு வைத்தான். குன்னி முத்து பருப்பின் மேல் எக்கடுகு ஒன்றை வைத்தான். எக்கடுகு மேலே எல்லோ காந்த ஊசி நாட்டுவான். தலைகீழும் காலுமே தலைகீழும் காலுமே ஊசிதம் செய்யும்.
மேலு இளங்கால் மேலு
தலைகீழும் வாழும் மேலுவான்.
மேலு காலு மேலு
தலையிலும் காலும் மேலும் காலும்
மேலு காலு மேலு
ஊசிதவ செய்யும் செய்யும்.
ஐயோ மேலு
ஒரு வருடம் இரு வருடோ இருவர்
இருவரோடு
உச்ச முஞ்சி வருடம் மாஞ்சி வருடம்
காலம் வருடமாச்சு
முக்கண்டனர் வரவே இல்லை வரவே.
இல்லை வரவே இல்லை வருடகாச்சு வருடமாச்சு
நான்கு நல்ல வருடம் ஆஞ்சு வருடம் நாதன் சிவன் வரவே இல்லை வரவே.
வரவே இல்லை வரவே இல்லை வருடமாச்சு வருடமாச்சு
ஐந்து நல்ல வருடம் ஆஞ்சு வருடம் ஆண்டவனார் வரவே இல்லை வரவே.
இல்லை வரவே இல்லை
ஆறு நல்ல வருடம் ஆஞ்சு வருடம்
ஆச்சு வருடமாச்சு
அரணார் வரவே இல்லை, வரவே.
வரவே
7 நல்ல வருடமாச்சு வருடம்,
வருடமாச்சு வருடமாச்சு
ஏகாம்பரம் வரவே இல்லை, வரவே.
இல்லை வரவே இல்லை.
8 நல்ல வருடம் ஆச்சு
வருடகாலம் வருடகாலு
ஈஸ்வரன் வரவே இல்லை, வரவே.
இல்லை வரவே இல்லை.
9 வருடமாச்சு உடையவன் பகவானும் வரவே இல்லை.
ஆச்சு
அல்லும் நல்ல பகலுமாக 60 நாழிகையோ உண்ணாமல் உறங்காமல் உமிழ் நீரை முழுங்காமல் வல்லரக்கனானவனோ பகவானை எண்ணியல்லோ, அந்த பகவானை எண்ணியல்லோ பாரதவோ செய்வானா. உண்ணாமல் உறங்காமல் உமிழ் நீரை முழுங்காமல் அவன் தவமது செய்து வருகின்றான்.
வருகிறார்.
அவன் செய்யும் தவமானது ஆதிவள்ளி கைலாச மாமலையை அங்கும் இங்கும் அசைக்கின்றது. அப்பொழுதும் கண்டுகொள்ளவில்லை. பார்த்தான் வல்லரக்கன், இப்படி செஞ்சால் ஆகாது, ஈசன் பகவான் வரமாட்டார், நமது ஈசன் பகவானை பாட்டு பாடி அழைப்போம் என்று அந்த வல்லரக்கன் ஆனவன் அவன் எப்படி பாட்டு பாடி அழைக்கின்றானானால், அரக்கன் செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கர் சம்போ
சங்கரா சம்போ சங்கரா
ஆண்டவனே அருள் புரிவாய் சம்போ,
சம்போ சங்கரா அருள் புரிவாய் சம்போ சங்கரா அரங்கையும் சங்கரா
ஆண்டவனே அருள் புரிவாய் சம்போ. உண்ணலையே உறங்கலையே சம்போ சங்கரா
சம்போ சங்கரா சம்போ சங்கரா
சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா
உன்னடி கமலம் மயக்கலையே சம்போ, நாங்கள் உன்னடி கமலம் மயக்கலையே சம்போ.
கலையே சம்போ சங்கரா கலையே சம்போ சங்கரு சம்போ சங்கரு கலையே
ஏழை செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா.
யாரு சம்போ சங்கரா, தாரு சம்போ சங்கரா,
இறங்கி வந்து வரத்தை தாரு சம்போ, மன இறங்கி வந்து வரத்தை தாரு சம்போ.
தாரு சம்போ சங்கரு, ஏ சம்போ சங்கரா, பாரு சம்போ சங்கரு,
ஈஸ்வரியின் மணபாளா சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா, சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா,
ஈஸ்வரனே வரத்தை தாரு சம்போ,
யாரு சம்போ சங்கரா,
ஈஸ்வரனே வரத்தை தாரு சம்போ.
யாரு சம்போ இந்த ஈஸ்வரனே வரத்தை தாரு
அகிலமெல்லாம் படியளக்கு சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா, சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா,
ஆண்டவனே வரத்தை தாரு,
தாரு சம்போ சங்கரா,
ஆண்டவனே வரத்தை.
சம்போ சங்கரு.
அப்படி வல்லரக்கன் பாட்டு பாடி அழைத்த.